அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பச்சை வேர்க்கடலையை வச்சு ஒரு பக்கோடாலேருந்து மசாலா வேர்க்கடலை பண்ணலாம். நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான் இதுக்கு தேவை. வறுத்த வேர்க்கடலையில் இது செய்ய வராது, தோலெல்லாம் உறிஞ்சி நல்லாவே வராது, மசாலாலாம் எண்ணெயில் போயிடும். நான் அரை கிலோ பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதில் சொத்தை கித்தை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதில் நம்ம வேண்டிய மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ நேற்றுக்கு சொன்ன கதையில் அந்த கடைசி பகுதியை இப்போ நான் சொல்லிடுறேன். இந்த நாலு பேர் சேர்ந்து சோறாக்கி சாப்பிடாம எல்லாம் பட்டினியாகவே சோர்ந்து போய் உட்காந்துட்ருக்காங்க. அதை அந்த அந்த வேலைக்காரங்களும் அந்த அரச அரசரோட வேலைக்காரங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ இவங்க நாலு பேருமே சேர்ந்து இப்போ பேசிக்கிறாங்க. நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோன்னு படிச்சிருக்கோன்னு சொல்லி நம்ம எவ்வளோ கர்வமாக இருந்தோம். ஒரு வேளை சாப்பாடு நம்மளால் செஞ்சு சாப்பிட முடியலையே, நம்ம அப்போ என்ன தான் படித்தோம்? இப்போ நம்ம இவ்வளோ நாள் இந்த கவு இந்த ஒரு இதோட தான் நம்ம சுற்றிட்டு இருந்தோமா? இப்போ நம்மளால் சோறு கூட ஆக்கி சாப்பிட முடியாதா? ரொம்ப கேவலமாகிடுச்சே, ரொம்ப கஷ்டமாயிடுச்சே. அங்கே இதில் ஏதோ நான் அப்பயே நினச்சேன், இவங்க சோறாக்கி சாப்பிட்டு வான்னு சொல்லும்போதே இதில் ஏதோ சூட்சமம் இருக்குன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நம்மளை அவங்க நல்லா புரிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இப்போ எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த இந்த சேவகர்கள் என்ன பண்ணுறாங்க, நேராக அவங்க அரசர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க செஞ்சிட்டாங்க, சாப்பிடல, எல்லாரும் வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டு நொந்துட்டுருக்காங்க, புலம்பிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு அரசர், அரசர் வந்து பீர்பால் கிட்ட சொல்கிறார், என்ன பீர்பால், இப்போ அவங்க சோறு சாப்பிட்லையா, சோறு ஆக்கலையா, இப்போ என்ன பண்ணலாம் அவங்கள அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது பீர்பால் சொல்கிறார், அவங்க தவறை அவங்க உணர்ந்துட்டாங்களா, அதுவே போதும் நமக்கு. அவங்க பட்னியாக ஒரு நாள் இருந்தால் ஒன்றும் ஆகிடாது. இப்போ அவங்க இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், நம்ம அவங்கள கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்புறம் கொஞ்சம் நல்லா பொழுதை ஃபுல்லாக முடிஞ்சு போய் இரவு வருது. இரவு வந்தவுடனே அதே அந்த அரச வேலைக்காரவங்கள போய் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க நாலு பேரும் தலையை குனிஞ்சிட்டு வந்து நிற்கிறாங்க. நிக் நிற்கும் போது பீர்பால் கேட்குறாரு, படிச்சிருக்கோம், பட்டம் வாங்கிட்டோன்னு சொன்னீங்களே, ஒருவேளை சாப்பாடு உங்களால் சமைச்சு சாப்பிட முடியலையே, அந்த ப படிப்பில் என்ன தான் நீங்கள் படிச்சிங்க? படிப்பில் எல்லாமே தான் சொல்லித்தராங்க. இப்போ நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு அவர் கேட்டார். ஆமாம், தப்பு தான், நாங்கள் வந்து படிச்சுட்டோன்ற கர்வத்தில் இருந்துட்டோம் தான், ஆனால் அது வாழ்க்கைக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வரும்னு நாங்கள் நினைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சரி, பீர்பால் சொல்கிறாரு, சார் அது உணர்ந்துட்டீங்கல்ல, ரொம்ப நல்லது. வாழ்க்கைக்கு படிப்பு தேவை தான், ரொம்ப முக்கியமாக தேவை. ஆனால் அந்த படிப்பே வாழ்க்கை ஆகிடாது. வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்குது. அதனால் அந்த படிப்பே வந்து எந்த சமயத்துலையும் நமக்கு வாழ்க்கைக்கு சரியாக வராது. அது நேரத்துக்கு தான் அந்த படிப்பு உதவும். இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நம்ம படிச்சுட்டோன்றத கர்வத்தில் யாரையும் எ எதிர்த்து பேசாமல், இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு சாதாரண ஒரு தயிர்காரியை மிரட்டி நீ சொல்கிறது தப்புன்னு அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அவள் படிக்காதவ, அவளுக்கு அதான் தெரியும். அந்த அந்த அறிவு கூட உங்களுக்கு இல்லாமல் அவளை மிரட்டி அவள் வியாபாரத்தையே கெடுத்து இது பண்ணிட்டீங்க. சரியா? இந்த மாதிரிலாம் அடுத்தவங்க மனசை நோக வைக்கக்கூடாது. நம்ம படிச்சுட்டோன்றதுனால படிக்காதவங்க மனசையும் நோக வைக்கக்கூடாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு தான் நாங்கள் சொன்னோம். இது உங்கள் மேலே எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வருத்தமும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா பயிற்சி எடுத்து நீங்கள் எப்போ நீங்களே நாலு பேர் சேர்ந்து சோறாக்கி சாப்பிட்டு வரீங்களோ அப்போ உங்களுக்கு நிச்சயமாக இங்கே இடத்துல வேலை உண்டு. நீங்கள் இப்போ போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. சரி, நாங்கள் போயிட்டு வரோம், நாங்கள் எங்களுக்கு வேலை இருக்கு இல்லையா, நிச்சயமாக உண்டு. நீங்களாக சோறாக்கி நீங்களே சாப்பிட்டு திருப்தியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இங்கே வேலை உண்டு. அரசரும் பீர்பாலும் சொல்லி அனுப்பிடுறாங்க. அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. அவ்வளோதான், அத்தோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இப்போ மிச்ச கடலையும் நம்ம வறுத்துருவோம். இது பாருங்கள், இந்த கரண்டியில் வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து புதுசாக இதை பார்த்த உடனே யாரும் புதுசாக செய்யலான்னு நினைப்பாங்க. அவங்க இந்த மாதிரி எண்ணெயில் போடாமல் இந்த மாதிரி கரண்டியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மெதுவாக போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் ஒரே லெவலாக அது பொரிஞ்சு வரும். நம்ம ஒன்று பின்னால் ஒன்று பின்னால் போட்டோம்னா ஒன்று கரிஞ்சிரும், ஒன்று பொரியாது, ஒன்று சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி நான் அவங்களுக்கு, அதாவது புதுசாக யாராவது செய்ய போகிறாங்கன்னா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.